உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, பெரியாரின் பேப்பு, பெரியாரின் புதிய பேப்பு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கிளம்பி வந்திருக்காரு. யாரு அப்படின்னா விஜய் தான். நீங்க தவறா அதை நினைச்சுக்க வேண்டாம், பெரியாரின் பேரப்புள்ளை அப்படின்னு சொல்ல வந்தேன். ஏன் அப்படின்னா, அவர் தான் அந்த ஒரு பாட்டுல உங்கள் விஜய் உங்கள் விஜய் வரவ அப்படின்னார்ல, அதுல பெரியாரின் பேரன் அப்படின்னு கிழிச்சிருக்காரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரு கிழிக்கும் பொழுது அவரை பத்தி நம்ம கிழிக்க வேண்டிய சூழல் தேவைப்பட்டிருக்கு. அதே போல இந்த விகடன் மாமா அப்படின்னு இருக்காருல்ல, இந்த விகடன் மாமா குழுமம் ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு அளவுல திரும்ப ஒரு நிகழ்வு எடுக்குது. போன தடவை அம்பேத்கரை பத்தி வச்சு எடுத்தது. அப்பதான் ஆதவ் அர்ஜுனா உள்ள வராரு. அப்ப அங்க ஈர்க்கப்பட்டு புது காதல் மலர்ந்து பழைய காதலி திருமாவை கழட்டி விட்டு புது காதலி விஜய் கூட கை கோர்த்தாரு. இது உண்மை. இப்படி பேசினாதான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறனால. அது மட்டும் இல்லாம இந்த அனில் குஞ்சுங்களாம் நம்ம மேல ஒரு காண்டில் இருக்கு. ஏன் அப்படின்னா, விஜய் தமிழரா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டாரு அப்படின்னு. சில நேரத்துல அண்ணன் சீமான் கூட ஒரு வகையில ஒரு கோவத்துல இருக்கலாம். என்ன அப்படின்னா, எதுக்கு தேவையில்லாத பேச்சுக்களை இவங்க பேசுறாங்க அப்படின்னு. ஆனா நீங்க தானே சொல்லி கொடுத்துருக்கீங்க, எவன் ஒருவன் தமிழன் அல்லாதவன் தமிழை பெருசாக பேசுகிறானோ அவன் மீது அச்சப்பட வேண்டும், தமிழை நல்லா பேசுறானா அவன் மீது அச்சப்பட வேண்டும் அப்படின்னு. அதே போலதான் தமிழனே அல்லாதனாலதான் விஜய் ஒருவேளை அள்ள போறான் தமிழை அப்படிங்கிற மாதிரியும் தமிழன்கிற அந்த ப படத்தோட தலைப்பெல்லாம் இருக்கு. இது போலலாம் ஒரு வேலை செஞ்சிருப்பாப்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இது ரசிக குஞ்சுகளுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, என்னடா உங்க அண்ணன் அப்படியா, உங்க அண்ணன் இப்படியா, நான் பேச என்னைய பேசாம என்னென்ன பேச வேண்டியது. சரி, உனக்கு தெரிந்த அரசியல் நாகரிகம் அவ்வளவுதான். சரி, நம்ம கதைக்கு வருவோம். இந்த விகடன் வந்து அமைதியா பொத்தி வாயை மூடிக்கிட்டு இருந்தது. எப்ப அப்படின்னா, விஜய் பேசிட்டாரு. அங்க எப்படி மோடியே கொண்டு போய் கலாய்க்க வேண்டியது, அமெரிக்கால ட்ரம்போட காலு கீழே ஆஹ் விலங்கெல்லாம் போட்ட மாதிரி அப்படி இப்படிலாம் கலாய்த்த இந்த விகடன் அப்படியே நெஞ்சு நிமித்தி நான் பெரிய அப்படின்னு சொல்லக்கூடிய விகடன் இப்ப வாயை பொத்திட்டு இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, பெரியாருக்கு ஒரு விழா எடுக்குது. இப்ப பெரியார் ஈவெரா அப்படின்னு சொல்லி ஒரு விழா, வாய்ஸ் ஆஃப் காமன்ங்கிற அதே இதுல எடுக்குது. அதுல கலந்துக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா பெரியாரின் பேப்பு, யாரு, பெரியாரின் பேரப்புள்ள விஜய் கலந்துக்கிறாரு. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப பெரியாரின் பேரப்புள்ளையா அப்படின்னு சொல்லி கிளம்பக்கூடிய விஜயை நம்ம சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. பெரியாரின் பேர அப்படின்னா எப்படி இருப்பீங்க? பெரியார மாதிரியே இருப்பீங்களா? பெரியாருடைய தத்துவம் அனைத்து வித்தைகளையுமே கொண்டு இருப்பீங்களா? ஆத்தங்கரைக்கு எப்படி போறது, ஆத்தங்கரைக்கு எப்படி போறது, சின்ன வயசுல இருக்கக்கூடிய எதையாவது ஒரு பிள்ளையை வளர்த்து கல்யாணம் பண்றது, இது மாதிரி ஏதாவது ஒரு எண்ணத்துல இருக்கீங்களா? அது மட்டும் இல்லாம மனைவி மீது சந்தேகம் கொள்றது, தன் மனைவியை வந்து தன்னோட நண்பர்களை வைத்தே வந்து இவன் புதுசா வந்து வேசின்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் நான் சொல்லல, உடனே வழக்கு கொழக்கு இவன் அப்படி இப்படின்ட்டு வந்துடாதீங்க. இதெல்லாம் வந்து ஆணைமுத்தை எழுதியிருக்காரு, பெரியாருடைய பயணித்தவர்கள் சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கேட்கிறோம். அவர்கள் அந்த சமூகத்தின் அடிப்படையில சமூகத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய நம்ம படித்ததை நம்ம கேட்கிறோம். பெரியாரின் பேரப்புள்ள அப்படின்னா பெரியாரை தத்துவங்களை பயணிக்கக்கூடியங்கன்னா பெரியாருடைய கடவுள் மறுப்பை மட்டும் விட்டுட்டேன், மற்ற எல்லாத்தையும் புடுங்க போறேன் அப்படின்னா பெரியார் செய்த லீலைகளையும் நீங்க செய்ய போறீங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா நாகமே சொல்லியிருக்காங்களா, அவருக்கு ஆத்தங்கரையில எவ்வளவு போயிருவாரு, அவருக்கு சோறு கட்டிட்டு போய் கொடுத்தது யாருக்கு, அம்மாவுக்கு தெரியாம போனது வந்ததெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. நீங்க ஏதாவது ஆத்தங்கரைக்கு, இப்ப ஆத்தங்கரையை விட்டுட்டு கொஞ்சம் நாகரிகமான ஒரு டிஜிட்டல் உலகங்கிறனால வேற எங்கேயாவது பிளைட்ல எங்கேயாவது போறீங்களா, இல்ல வேற எங்கேயாவது இருக்கீங்களா? கேள்வி இருக்குல்ல. ஏன்னா பெரியாருடைய பேரன்னு சொல்லியிருக்கீங்களே, கொஞ்சம் நாகரிகம் மட்டும் பேசுற மாதிரி இருக்கும், இருந்தாலும் கேள்வி சரியானதா இருக்கும். ஏன்னா பேச வேண்டியதை பேசிதானே ஆகணும். ஓ, இதெல்லாம் தேர்ந்தெடுத்து தான் விகடன் வந்து உங்களை அழைத்ததோ, பெரியாரின் பேரப்புள்ள நீ தான் வா அப்படின்னு. இப்ப இந்த சூவி இருக்கால சுபவீ, இந்த சுபவீ அவர்கள் அப்புறம் பெரியாருக்கு நான் தான் பிராண்டுங்கிற மாதிரி கண்ட கண்ட நாயெல்லாம் தெரியுதுல, அப்ப அவர்களாம் அவருடைய நிலைமை என்ன? திமுகக்கு ஆதரவா பேசக்கூடிய அவர்கள் திமுக பெரியாரை விட்டாங்க, திமுக தான் திமுக முட்டு கொடுத்து திமுகவை பெரியார் திமுக பெரியார் திமுகன்னு தூக்கக்கூடிய அவர்கள் வாய்ப்பத்தி இருப்பாங்களே, அவர்களுடைய மனநிலைமை என்ன இருக்கும்? விஜயெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டானே அப்படின்னு. இப்ப அந்த விழாக்கு அவர்கள் அழைப்பார்களா, அவர்கள் வருவார்களா, வந்து விஜய் ஏதாவது பேசுவாங்களா, இல்ல திமுக நெருக்கடி ஆகணும் பொத்தி கொண்டு தன் வேலையை பார்த்து கொண்டு திரும்ப ஏதாவது உலக இந்த உலகத்துல எப்படி இல்லாம இருக்காங்க. இப்ப கவின் கொலை வழக்குல பாத்தீங்க அப்படின்னா செத்து போயிட்டாங்க எல்லாம், பெரியாரிஸ்டும் குழி தோண்டி படுத்து படுத்து செத்து போயிட்டாங்க. திருமுருகன் காந்தி உட்பட அந்த அயோக்கிய பையன் நாய் பரதேசி அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா ஐயா முதல்வரே ஒரு வாரம் மௌனம் காத்து அமைதியா இருந்தாரு. அவங்க பணத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப கூட அமைதியா தான் இருந்தாரு. மத்த எல்லா இதுக்கும் இப்ப அஜித் இதுக்கெல்லாம் கூப்பிட்டு பேசுறாரு, கவலைப்படாதீங்கம்மா நான் இருக்கேன் அப்படிமா இப்படிமா அப்படிங்கக்கூடிய ஐயா இதுக்கு அமைதி காத்த காரணம் என்ன? ஏன்னா சில சமூக வாக்க வாங்க முடியாது அப்படிங்கிற நோக்கமா, இல்ல வேற என்ன? ஒரு தவறை எவன் செய்தாலும் எந்த சமூகம் செய்தாலும் அது தவறு தானே. அதை எடுத்து பேச துணிவு இல்லாம எதுக்கு இப்படி அமைதி காக்கணும்? இந்த பெரியாருக்கு வந்து நீதிமான்கள், நேர்மைமான்கள், பெரியாருடைய புடுங்கிகள், பெரியாருடைய இவர்கள் இலைகள் உதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எதற்காக வாய மூடிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. அதே போல புதிதா இருக்கக்கூடிய பேப்பு இருக்குல்ல, பெரியாருடைய பேப்பு, நம்ம விஜய் தான் சொல்றேன், வேற யாரையும் இல்லை, பேரப்புள்ள. அந்த பேரப்புள்ள இப்ப புதுசா கிளம்பிட்டு வந்திருக்கு, நான் தான் பெரியாருக்கு பேப்பு அப்படின்னு. நீ பேப்புன்னு எங்க எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும் விஜய் உரிய பெரிய பேப்பு அப்படின்னு. தவறா நினைக்காதீங்க, பெரியாரின் பெரிய பேப்பு அப்படின்னு தெரியும். பேரப்புள்ளை ஷார்ட் ஃபார்ம்ல சொன்னேன், தவறா நினைக்க வேண்டாம். இந்த பேரப்புள்ள பெரியாரோட வழிகாட்டுதல் படி நடக்க போது, வாழப்போது, வாழ்ந்து கொண்டிருக்கு அப்படின்னா அப்ப கேள்வி இருக்குல்ல, விஜய் யாரு? ஏன்னா ஈழத்தமிழரை பத்தி ஒரு வார்த்தை பேசல. அங்க ஒரு கூடியிருந்த உங்க பாணியில எட்டு லட்சம் பேரை வச்சுக்கிறான், ஒரு லட்சம் பேர் தான் வரும், சரி எட்டு லட்சம் பேர்னே வச்சுக்க. அந்த கூட்டத்துல ஒரு வார்த்தை ஈழத்தமிழர்களை பத்தி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பத்தி எதையாவது ஒண்ணு பேசியிருக்கணுமே, பேசல.
கச்சத்தீவை கொடுத்துருங்க மோடி, மோடி சார் கச்சத்தீவை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க. இது கடலை புண்ணாக்கு கால் கிலோ, எள்ளு புண்ணாக்கு கால் கிலோ, நல்லெண்ணெய் ஒரு லிட்டரு இப்படி சொல்ற மாதிரி அதை கொடு இது கொடு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க. ஒரு மளிகை கடைக்காரர் மாதிரி பேசியிருந்தீங்க. அவர் நம்ம மளிகை கடைக்காரர் வியாபாரி மாதிரி, நீங்க வாடிக்கையாளர் மாதிரி பேசியிருந்தீங்க. அதெல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது. கச்சத்தீவு மட்டும்தான் அவர்களுடைய பிரச்சனையா, வேற எதுவுமே கிடையாதா? ஏன் பேசல? ஈழத்தமிழர்ல போர்க்குற்றத்துக்காக கையெழுத்து போடும்போது விஜய் மறுத்ததுக்கான காரணம் என்ன? நீங்க எப்படி தமிழனுக்கு இதா இருப்பீங்க? தமிழன் எங்கு பிறப்பின் தமிழன் தமிழன் தானே, ஈழத்துல இருந்தாலும் தமிழன் தானே, ஈழத்தமிழர்கள் தமிழர்கள் தானே, தமிழ் மொழி தானே பேசி கொண்டிருக்காங்க. அவங்க தமிழர்களா இல்லையா? நீங்க என்ன மனத்தை இதுல பயணிக்கிறீங்க? அப்ப நீங்க திராவிட அரசியலை கையில் எடுக்கிறீங்க. தமிழ் தேசியத்தை வேற வழி அல்லாத சீமான் என்று ஒருவன் இல்லை என்றால் இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு வந்து ஒன்று வாயிலே வந்திருக்காது. உங்களுக்கு திராவிட அரசியல் தான். தமிழக அப்ப கூட தமிழ்நாடு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் ஆரம்பத்துல இருந்தே நமக்கு முரண்பாடு இருக்கு. யார் மேல? விஜய் மேல. வேற வழி அல்லாது சரி பேச வேண்டாம், சில தவிர்ப்போம், அது இல்லாம அண்ணனுக்கு பிடிக்காது, அண்ணனுக்கு பேசினா சரி வராது அப்படின்னு நம்ம தவிர்த்து கொண்டு போயிட்டே இருந்தோம். ஆனா அப்ப பார்க்கும் பொழுது இவனா என்னன்னா இப்படி ஒரு கேவலமான ஈனப்பிறவியா இருப்பாரா அப்படிங்கிற போல உள்ளது. இதே இப்ப ரசிக குஞ்சுகளுக்கு நம்ம சில கேள்விகளை கேட்டுட்டா அப்படியே பொங்கிடுது, அந்த மோனை இந்த மோனை. எங்களுக்கு எல்லா மௌனும் தெரியும், நம்மளும் பேசலாம், நம்மளும் திருப்பி எழுதலாம், அது வேற. கேட்ட கேள்விக்கு பதில் என்ன? நாம கேட்ட கேள்விக்கு பதில் என்ன? விஜய் பேசாம மௌனம் காதி சாதிக்கிறாரே, அதற்கான காரணம் என்ன? இதை தான் கேட்கிறோம். இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுட்டு புதுசா பொங்கி வந்தா அப்ப பெரியாருடைய விழாவெல்லாம் கலந்துக்க நேரம் இருக்கு. சில முக்கிய நிகழ்வுல தமிழர்களுக்காக போராட்டத்திலேயோ அல்லது எதுலையுமே கலந்துக்க மாட்டாரு, ஒரு அறிக்கை விட மாட்டாரு, ஒன்றும் செய்ய மாட்டாரு, வாய் முடிக்குவாரு. அப்ப இதுக்கான நோக்கம் என்ன? அப்ப ஒருவேளை விஜயும் சாதி அரசியலை எதிர்பார்க்கிறாரோ அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப கவினோட கொலை வழக்கை பத்தி பேசல அப்படின்னா அந்த இடத்துல பேசினா அந்த சாதிக்கு இந்த சாதிக்கும் பிரச்சனை ஆயிரும், அந்த சாதி ஓட்டு குறைஞ்சு இந்த சாதி ஓட்டு தான் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாரா? எல்லாம் நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள். இது என்னடா திருச்சி கொண்டாந்து இப்படி தெரியல அப்படின்லாம் கேட்கலாம். ஏ கேள்வி இருக்கியா? நான் கேட்கலினாலும் பல பேரோட எண்ணத்துல உள்ளத்துல ஓடுறதான கேள்வி கேட்கிறோம். அதுக்கு பதில் சொல்லுங்களான்னா விஜயோட அண்ணன் சொன்ன மாதிரி டிவி கே அப்படின்னு வந்து கத்துறாங்க. கத்து கதறு, அதை தவிர வேற உனக்கு என்ன தெரியும்? தற்குறி தற்குறி தமிழக வெற்றி கழகம் தானடா நீங்க, அதை தவிர வேற என்ன தெரியும்? அனில் குஞ்சான் இவங்களுக்கு ஒரு ஒரு இலவும் தெரியாது, அரசியல் தெரியாது, ஒன்னும் தெரியாது. உதயநிதி ஸ்டாலினை வெட்டுவேன் நான் மண்டையிலே. யாரு இவங்க தான் சொல்றாங்க. அந்த மாநாட்டுல ஒருத்தன் பேசுறான், இன்னொருத்தன் புலம்புறான். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா காணொலி வெளியே வருது. என்ன அப்படின்னா, என்னங்க யார் நினைச்சீங்க தலைவர் என்ன சொல்ல போனா எனக்கு ஓட்டுற ஓட்டுற ஐடியா இல்லை, அதை வாங்கி கொடுன்னு கேட்கறேன், வாங்கி தர மாட்டானுங்க, ரொம்ப வெக்கமா இருக்குங்க அப்படின்னு ஒருத்தன் புலம்புறான். நிறைய காணொலி வெளியே வந்துட்டு இருக்கு. அப்ப பாதி பேருக்கு இவங்களுக்கு ஓட்டே கிடையாது. இவங்க என்னன்னா ஒரு ரசிக மனப்பான்மை தான். இப்ப சில்கு எப்படி சொல்றது, சில்க் இறந்து போயிட்டாங்க விடுங்க. இப்ப நமிதாவையோ நயன்தாராவையோ இல்ல த்ரிஷாவையோ கூட்டி கொண்டாந்து நிப்பாட்டுறோம் அப்படின்னா ஒரு நிகழ்வுக்கு இல்லை ஒரு இதை கூடனா ஒரு கூட்டம் கூடும். ஏங்க டிடிவி வாசனுக்கு கூடின கூட்டம் தானேங்க, உங்களுக்கு தெரியும். அந்த வண்டி ஓயாம ஓட்டிட்டு போவோம் அப்படின்னா திடீர்னு ஃபேன்ஸை சந்திக்கிறேன்னு ஒரு கூட்டம் கூடலையா? அப்ப அவருக்கே இருக்கும் பொழுது இவர் திரையில இருக்கிறதுக்கு கூட்டம் கூடும். அது வேற. பல கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு அந்த மேடையை போட்டு ஒரு இருபது நிமிடத்துல ஒரு எப்படி ஒரு குட்டி ஷார்ட் பிலிம், ஒரு சின்ன ஷார்ட் பிலிமா மாநாடா எடுத்து நடத்தியிருக்காரு. அதுதான் உண்மை. இதுல நம்ம எதுவுமே புதுசா பேசணும். பேப்பர்ல இருந்து எல்லா இளவுல இருந்து எல்லாமே வலதுபுறம் பார்க்கவும் இடதுபுறம் பார்க்கவும் முதற்கொண்டு எழுதியிருக்காங்க அதுல. அப்ப கேவலத்தின் உச்சம். இது கூட தெரியல அப்படின்னா நீங்க என்னத்தை செய்ய போறீங்க? பேப்பர்ல எழுதி கொடுத்ததை தாண்டி உங்களால ஒரு சொந்த கருத்தை அந்த இடத்துல ஏன் சொல்ல முடியல? அப்ப இப்ப எப்படி ஐயா ஸ்டாலினை இயக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்களோ அதே போல உங்களுக்கு பின்னாடி அரசியல் தெரிந்த வல்லுநர்கள் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய வெங்காயங்கள் தான் உங்களை இயக்குறாங்களா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்கு. இதெல்லாம் தற்கொலைகளுக்கு புரியணும். தற்கொலைகளுக்கு சத்தியமா புரியாது. ஏண்டா இவ்வளவு சொல்லியும் இப்ப ஒரே ஒரு இது எளிதா சொல்றோம். அண்ணன் சீமான் நான் கக்கனின் பேரன், நான் காமராசரின் பேரன் அப்படின்னு ஒவ்வொரு தலைவர்களை சொல்லி, நான் முத்துராமலிங்க ஐயா, எங்களோட ஐயா முத்துராமலிங்க அவருடைய பேரன், இப்படி ஒவ்வொருடைய தமிழ் தலைவர்களை சொல்லி நான் பேரன் பேரன் சொல்லும் பொழுது சீமான் தமிழன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நீ பெரியாரின் பேரன் எடுத்தோன்னே நீ வந்து நிற்கும் பொழுது அப்ப உன்னை என்ன செய்யலாம்? வச்சு செய்யலாம். அப்ப நீ யாரு, என்ன மயிருக்கு ஏமாத்துற, உனக்கு திராவிடம் தான் இரு கண்களை தவிர தமிழ் தேசியத்தை ஏன் சேர்க்காத சேர்க்காத அதுதான் நம்ம சொல்லக்கூடியது. அப்ப இதுல தெளிவா இருக்கணும். தமிழர்களாகிய நீங்க தயவு செய்து யோசிச்சு பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும். நாம வந்து எவன் வந்தாலும் தூக்கி கொண்டாடுறோமே, என்ன ஏது, இது சரியா அப்படின்னு தயவு செய்து சிந்தித்து பார்த்து வாக்கு செலுத்தினாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்ல திரும்ப திரும்ப இது போல மடையர்களுக்கு செலுத்துனீங்கன்னா நம்ம வந்து மடைமாற்றப்பட்டு நாமளும் மடையர்களாக மாறக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால தயவு செய்து சிந்தித்து பார்த்து செயல்படணும். அதே போல இந்த பெரியாருடைய புடுங்கிகள் சொல்லக்கூடிய ஈவெராவுடைய புடுங்கிகள் ஈவராக்கு பிராண்டே நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சில பரதேசிங்க தெரியுது. யார் அப்படின்னா ஆஹ் தங்கச்சி மதிவதனி, அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க, அப்புறம் சுபவீ, ஏதாவது ஏதோ ஆசான்னு சொல்லுவாங்களே தக்சால் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, எச்சி சோறு வீரமணி, இந்த பல பரதேசிகள் இருக்குல்ல, அதாவது பரதேசிகள் நீ தப்பா நினைக்காத, பல தேசங்களுக்கு போனவர்கள்னு சொல்ல வந்தேன். அப்ப இவர்கள்லாம் வந்து உடைய நிலைமை என்ன? விஜய கூப்பிட்டாங்க, நீங்க இருக்கலாமா நாண்டுக்கலாமா? இந்த யூடியூப் போட்டஸ்லாம் வந்து பெரியாருக்கு அப்படியே பெரிய புடிங்க மாதிரி அப்படிமா. ஒரு சின்ன குழந்தை இருக்கி அவன் புள்ள போல போல மடியில உட்கார வச்சுட்டு ஸ்கூலுக்கு போற பிள்ளை போகல, நான் போவேணாங்கிறேம்மா, அம்மா போங்குது. உனக்கு யாரை பிடிக்கும்? ஆஹ் அப்பா தான் பிடிக்குமா? அப்போ வந்து பாத்துக்கோங்க, போவேணான்னு சொல்றவங்கள தான் பிடிக்கும். அதனாலதான் சீமானுக்கு குழந்தைகளை பிடிக்குதுன்னு மட்டமா பேசியிருக்கு, மகா மட்டமான நாய். சரி விடுங்க, அவனுக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளவுதான். அவன்கிட்ட நம்ம யுக்தியெல்லாம் எதிர்பார்த்தா என்ன தெரியும், ஒரு மயிரும் இருக்காது. ஏன்னா அவனும் பெரியாருடைய புடுங்கிகள் அல்லவா, அதனால அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. சரி, அவங்கள தவிர்த்து போவோம். இப்ப புதிதா வந்த பெரியாரின் பேப்புக்கு நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தயவு செய்து பெரியாரின் பேப்புவா இருக்கக்கூடிய நீங்க சரியான வேலை செய்யுங்க, இல்ல மாத்துங்க. இந்த தா திராவிடமும் தமிழ் தேசியம் இதனால உங்களுக்கு ரெண்டு கண்ணுமே திராவிட கண்ணு தான். உங்களுடைய ரத்தத்துல திராவிடம் ஓடுது அப்படின்னா சூவை மூடிக்கிட்டு இருக்கணும், சரிங்களா? அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை பேசி இங்க இருக்கக்கூடியவர்களுடைய கோபத்தை கிளப்பி அதுக்கான வெளிப்பாடை அனுபவிக்க நேராதீங்க. அது மட்டும் இல்லாம அந்த அனில் குஞ்சான்ஸுங்களுக்கு திரும்பவும் காணொலி இருக்கு. நீ கதறி கதறி சாவதான் போற, வேணா பாரு, ஒரு மயிரும் தெரியாது. ஒருத்தன் மேடையில இருந்து விஜய் பவுன்சருக்கு மேல வழக்கு தொடுத்துருக்கான். என்ன அப்படின்னா கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், மேல இருந்து தள்ளி விட்டாங்க பவுன்சர்கள், அதனால வந்து நாங்க என்ன பண்ண போறோம், பவுன்சர்ஸ் தள்ளி விட்டாங்கன்னா இவங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுமா, என்ன மயிர்கடா நீ மேலே ஏறின அப்படின்னு கேள்வி கேட்டா அவன் மூஞ்ச கொண்டு போய் எதுல வச்சுக்குவான், சூழ வச்சுக்குவானா சுண்ணாம்புல. அப்ப அந்த கேள்வி இருக்குல்ல, என்னடா தற்குறியா இருக்கீங்க, ஏண்டா நீ ஏறி போனது அநாகரிகம் தெரியலையா, வரக்கூடாதுன்னு தான் தடுப்பு வச்சிருக்கான், அத்தனை பவுன்சரை கூட்டம் தான் வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப அதை தாண்டி ஏறி மேல போனதும் தவறா இல்லையா? ஏண்டா திருட போயிட்டு உன்னை வெளியே தள்ளிருக்காங்க, ஐயோ வெளியே தள்ளிட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், நீ செய்ததே குற்றமடா. அப்ப இந்த தற்கொலையோட நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அவன் பாதுகாப்புக்கு தான் பத்து பேர்த்த வச்சு நடந்து வரான் அப்படிங்கும்போது அவன் பாதுகாப்பு அவனுக்கு முக்கியம். நான் வந்தாங்க ஏதோ செய்ய வரான் போல, சுட கூட வந்தான் போல, நான் தடுத்து தூக்கி போட்டேன் தூர போட்டேன் அப்படின்னு அவன் சொன்னா மூஞ்ச கொண்டு போய் எதுல வச்சுக்குவீங்க, விஜயோட பின்னாடி வச்சுக்குவீங்களா முதுகுல? இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல, தற்குறித்தனமா இருக்காங்க. அதனாலதான் இவங்கள தற்குறிகள் அனில் குஞ்சான்ஸ் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவங்க குஞ்சான்ஸ், வேற வழியே இல்லை, அனில் குஞ்சான்ஸ் அது போல வேலையை தான் செய்வாங்க. அவன் தான் இவ்வளவு இவ்வளவு செக்யூரா இருக்கான், இப்படிதான் இருக்கான், ஒரு நாகரிகம் இருக்கா? ஏண்டா கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் சேரு பக்கம் உடஞ்சி போச்சுன்னு அறிக்கை சொல்லுது, சொல்றாங்க, பழைய வழியில எடுத்து போட்டு காட்டுறாங்க, பாக்குறோம். அப்ப ஒரு நாகரிகமற்ற நாய்களா இருக்கீங்களே, என்ன காரணம்? பா அந்த கீழே வச்சு விரிப்பை பிச்சுட்டு போறது இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணுமா? ஆன்னு எனக்கு எங்க வீட்டுக்காரோட விஜய் தான் பிடிக்கும். ஒரு பைத்தியக்காரி, வேற என்ன சொல்ல முடியும், பைத்தியம். நானும் புருஷன் விஷம் வச்சிருப்பாரு நினைக்கிறேன். ஒரு நான் மானமுள்ள ஒரு நபரா ஒரு மனிதனா இருந்தா இந்நேரம் செத்துருக்கும்னு நினைக்கிறேன். விஷம் விஷம் வச்சு போய் தொலை அப்படின்னு இருப்பாரு. இல்ல அப்படின்னா ஐயோ அதை விட்டு தான் நானே ஓடி வந்திருக்கேன், ஏன்ப்பா திரும்ப எவ்வளவு என்னமோ சொல்லிட்டு போறான் அப்படின்னு ஒன்னும் ஒதுங்கி நிற்கிறேன். இந்த ரெண்டு வேலையில கண்டிப்பா இரண்டாவது வேலையை என்ன செஞ்சிருப்பாருங்கிறது நமக்கு தெரியும். அப்ப இவருடைய நிலைமை என்ன, இவர்களுடைய அறிவு அவ்வளவுதான், ரசிக மனப்பான்மை அவ்வளவுதான். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து மக்களாகி நீங்க ஐயோயோ விஜய் திரையில வந்துட்டாரு அவர் வந்து அப்படின்னு நினைச்சு நீங்க சிதலம் அடைஞ்சிடாதீங்க. தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும்னு சொல்லி, அப்புறம் அந்த புதுசா பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டே இருக்கீங்களே, பெரியாரை தூக்கிட்டு நான் தான் அப்படின்னு எவன் வந்தாலுமே அவனை நான் தான் அப்படின்னு செய்வோம் அப்படின்னு செய்யதான் போறோம். நன்றி.